ಈಗ ಈ நிகழ்ச்சி ತುಂಬ சிறப்பாக நடத்திய devangar முன்னேற்ற பேரியக்கத்திலிருந்து மாநில தலைவர் திரு விஜயகுமார் அண்ணா ಅವರು ಈ நிகழ்ச்சியில சிறப்பு மாசம் வந்தவரை அவர் எல்லாருமே நான் வரவேற்பு கொண்டார்.
ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಎಲ್ರು.
ಇವರು ಬಂದು நம்முடைய தேவாங்கர் முன்னேற்றಕ್ಕೋಸ್ಕರ ತುಂಬ ಎಲ್ಲ இடத்துலையும் யூடியூப் சேனல், NESAVAALI ಎಂಬ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನೋಡಿ ನಡೆಸಿದವ್ರೆ. ನೀವು ಹೇಳக்கூடிய ಮಂತ್ರಗಳು ಎಲ್ಲಾನೇ ಬಂದು ಯೂಟ್ಯೂಬಲ್ಲಿ ಬರಾದು. ಅದ್ರ பற்றி ಸರಿ தெளிவாங்க, ಸರಿ சத்தமாங்க ಹೇಳಿಕೊಡೋ ಮಂತ್ರನ ಸರಿ தெளிவாಗಿ ಹೇಳ್ಬೇಕು. ಈಗ ಅವ್ರು ಬಂದು ನಿಮ್ಮ ತಾಲಿ ಸ್ವಲ್ಪ ಮಾತಾಡೋರು.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನಿಮ್ಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ನಾನು ಕನ್ನಡದಲ್ಲಿ தான் ಮಾತಾಡಬೇಕು, ಆದರೆ ಕೊಂಚ ತಮಿಳಿல் ಮಾತಾಡೋಕೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಅನುಮತಿ ಕೇಳ್ತಾನೆ, ಶಾಸ್ತ್ರಿಗಳ ಅನುಮತಿ ಕೇಳ್ತಾನೆ. ஹம்பி ஹேமகூட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகாசாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு அவருடைய அருளாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாஸ்திரிகள் ஸ்ரீ sowdeswariamman அறக்கட்டளை சாஸ்திரிகளுடைய அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளுடைய சீரிய முயற்சியிலே தமிழகத்திலே உள்ள தேவாங்க மக்களுடைய குலக்கல்வியான சமஸ்கிருதத்தை, குலக்கல்வியான வேதத்தை நமது sowdeswari அம்மனுடைய திருக்கோயிலே பாராயணம் செய்வதற்காக, அம்மனை வழிபடுவதற்காக இங்கு ஆரம்ப கட்ட பயிற்சிகளை, அதாவது வேத ஆகம ஆரம்ப பயிற்சிகளை கற்பதற்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது ஹம்பி ஹேமகூட பீடாதிபதி ஜெயத்குரு மற்றும் படவீடு குருமார்கள் சம்புசைல பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமிகள், படவீடு சுவாமிகள் கோட்டிலிங்கமூர்த்தி சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு மற்றும் ஏனைய குலகுருமார்கள். இது எதற்காக நான் சொல்கிறேன்னா, குலத்துக்கு ஒரு குருமார்கள் இருக்காங்க. சமுதாயத்துக்கு ஜெகத்குரு, குலத்திற்கு குருமார்கள். ஆக அனைத்து குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோடு இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சிகளே devangar முன்னேற்ற அமைப்பினுடைய ஜெகத்குருவுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற devangar முன்னேற்ற அமைப்பு பல்வேறு விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது எதுவாக இருந்தாலும் சமுதாய நலனுக்காக என்ற அடிப்படையிலே சுவாமிகள் சுட்டிக்காட்டுகின்ற அனைத்து விஷயங்களையும் நாங்கள் எடுத்து மக்களுடைய முன்னேற்றத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற இந்த மேடை எனக்கு இரண்டாவது. இந்த இடத்திலே இதற்கு முன்பாக கல்வி நலச்சேவை தேவாங்க முன்னேற்ற அமைப்பு சார்பிலே கிட்டத்தட்ட 150 மாணவர்களுக்கு இங்கே இலவச புத்தக பை, அதாவது பேக் வழங்கியிருக்கிறோம். இது கடந்த 1.5 மாதத்துக்கு முன்பாக. இப்போது இரண்டாவது முறையாக இந்த மண்டபத்திலே நான் உங்கள் முன் உரையாற்றுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய சீரும் சிறப்புமாக நம் சமுதாயத்துடைய வளர்ச்சி, நாம் வேதம் படித்தவர்கள், தேவாங்க தெய்வ பிராமணர் ஆக நமக்கு இந்த பெயர்தான் நமக்கு முத்தாய்ப்பாக இருக்கிறது. இதை ஒவ்வொரு தேவாங்கனுக்கும் இதை கொண்டு செலுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு சாஸ்திரிகள் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய அற்புதமான உழைப்பை கொடுத்து இங்கே ஆச்சாரியர்களை உங்களை உருவாக்குகிறார்கள்.
ராமசாமி மாமா இருக்கார்ல, அவர் இது பண்ணாங்க, அண்ணாமலைக்கு கவர் பண்ணாதீங்க. ஜோதி கணேசன் இருக்கார்ல, அவர் பண்ணாங்க.
நீங்கள்லாம் ஆச்சாரியர்களாக ஆகப் போகிறீர்கள். எப்படி காஞ்சி காமகோட பீடத்திலே சத்திய சந்திரசேகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உருவாகினாரோ அதுபோன்று நீங்களும் ஒவ்வொரு திருக்கோயிலிலும் சாஸ்திரிகள் என்று சொல்லக்கூடிய ஆச்சாரியர்களாக வருங்காலத்தில் உருவாவதற்கு இந்த பயிற்சி உங்களை மேன்மைப்படுத்தும். இந்த பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து சாஸ்திரிகளுக்கும் devangar முன்னேற்ற அமைப்பு என்றும் நன்றி கடன் பட்டிருக்கும். இவர்கள் அடுத்து செய்யக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நாங்கள் ஆதரவு வழங்குகிறோம் என்ற நல்ல நேரத்திலே, இந்த நல்ல நேரத்திலே நான் இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தேவாங்க தெய்வ பிராமணால் என்று மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் நாம் ஒரு போர்ப்படை தளபதிகள், நாம் ஒரு மன்னர் பரம்பரை, நாம் ஆண்ட பரம்பரை. யாரெல்லாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் நாம் உண்மையாக ஆண்ட பரம்பரை. யார் அவர்? யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? ஆண்ட பரம்பரை நமக்கு இந்த நகமும் ரத்தமும் சதையும் இந்த உடலும் கொடுத்தவர் அவர்தான் ஆண்டவர். தெய்வம் இப்போதைக்கு நமக்கு தெய்வம். ஆனால் ஆண்ட பரம்பரை மன்னர் யார்? உங்களுக்கு தெரிஞ்ச கை தூக்குங்க, எத்தனை பேர் தெரியும்?
யார்? தேவல மகரிஷி. கிட்டத்தட்ட இங்கே நான் வந்தோடனே கேட்ட 76க்கு பக்கம் பயிற்சி எடுக்க வந்திருக்கீங்க. இதில் சாஸ்திரிகள் இருக்கக்கூடியவங்க இப்போ பார்த்தீங்கன்னா பின்வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 வயதை கடந்த சாஸ்திரிகளாக நீங்கள் அங்கே பணி செய்துட்டு இருக்கிறீங்க, அம்மனுக்கு சேவை செய்துட்டு இருக்கிறீங்க. அப்படி அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், நாம் ஆண்ட பரம்பரை தேவல மகரிஷினுடைய ரத்தம் சதை நகம் நம் உடல். நாம் ஏதோ வேதம் கட்டுட்டோம், பூணூலை போட்டுட்டோம், நாம் அடங்கி போவோம். எப்பவுமே நமக்கு ஒரு பேர் இருக்கு, அப்பா தேவாங்கன் அவன் எதுக்குமே வம்புதும்புக்கு வரமாட்டான் அப்பா. அப்படி அல்ல, சிவபெருமான் எந்த கட்டளை இட்டாலும் எந்த போர்க்களத்திலும் சென்று வெற்றி பெற்றவர் தேவல மகரிஷி. ஆக அவர் உடம்புல ஓடுனது என்ன? வீரம். அவர் வந்தது ஆடை நெய்வதற்காக. இறைவனுடைய கட்டளை ஏற்று இறைவன் தெய்வங்களுக்கு அங்கத்தை மறைப்பதற்காக வந்ததுதான், நெசவு கைத்தறி செய்வதற்காக வந்ததுதான் தேவாங்கன் என்ற பெயர் பெற்றது. ஆனால் தேவல மகரிஷி ஒரு வீரப்பரம்பரை. அப்படி நீங்க அந்த குலத்துல பிறந்தவங்க, நீங்க எதிர்காலத்துல நீங்க உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ, சாஸ்திரிகள் பெருமக்களாகட்டும், இங்கே பாடங்களை கற்று சென்று பயிற்சி மேற்கொண்டு நீங்கள் ஒரு சாஸ்திரிகளாக ஆகக்கூடிய அனைவருமே உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, தேவாங்க தெய்வ பிராமணர்கள் என்பது ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு சமுதாயம் என்று சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. வெறும் வேதம் மட்டுமல்ல, அதே போன்று நெசவுக்காக படைக்கப்பட்டது தேவல மகரிஷி. நெசவை செய்வதற்காக சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றதுனால தான் தேவாங்கர் தேவல முனிவர். அன்னை பார்வதி தேவி நூலை காப்பாற்றி கொடுத்தா. நூலை கொடுத்தது யார்? தாமரை தண்டில் வீற்றிருக்கின்ற மகாலட்சுமி தாயாரிடம் சென்று நூலை பெற்று வா என்று சிவபெருமான் கட்டளை இட்டதனால் அந்த கைத்தறி நெசவு தொழில் உருவானது. நீங்க போட்டிருக்கக்கூடிய இந்த யக்னோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணூல் யார் கொடுத்தது? அந்த நூலை கொடுத்தது லட்சுமி தாயாருடைய தாமரை தண்டில் இருக்கக்கூடிய அந்த தாமரை தண்டிலால் ஆன நூல் பஞ்சு. ஆக நாம் சாஸ்திரிகளிடம் கேட்கிறோம், உங்களுடன் கேட்கிறோம், எத்தனை திருக்கோயிலில் ராமலிங்க சௌடேஸ்வரிக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள முக்கியத்துவம் தேவல முனிவருக்கு, இந்த திருத்தலத்தை தேவல முனிவருக்கு சிலைகள் இருக்குது, வழிபாடு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் நூல் ஒன்று வராமல் போனால் நெசவு எப்படி நடக்கும்? இல்லை இல்ல, கைத்தறி மரச்சட்டத்தை உருவாக்கி கொடுத்தார் விஸ்வகர்மா.
வரவேற்கிறோம். வெறும் மரச்சட்டத்தால் என்ன செய்ய முடியும்? தேவல முனிவர் வெறுங்கையினால் என்ன செய்ய முடியும்? நூலை கொடுத்ததனால் இன்று நெசவு ஆடை மானத்தை காக்கக்கூடிய தொழில். ஆனால் நூலை கொடுத்த அந்த மகாலட்சுமி திருமால் அம்சத்தை நாம் எத்தனை கோயிலில் நாம் சிலைகளாக வைத்து வழிபடுகிறோம்? உங்கள் சிந்தனைக்கே விடுகிறேன். எத்தனை கோயில் இருக்கு? அதனால இனிமேலாவது நமக்கு எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ, நம்மிடம் கும்பாபிஷேகத்துக்கு முன்கூட்டியே அனுமதி பெறக்கூடிய மக்கள் நம்மளை தேவாங்க மக்கள் அணுகிறார்களா? ஐயா, நீ ராமலிங்க சௌடேஸ்வரி திருக்கோயிலுக்கு கோயிலை கட்டிவிட்டாய், கடைசி நேரத்தில் எங்களை வந்து அணுகிறீங்க, பரவாயில்ல, நூலை கொடுத்ததுனால் இந்த வம்சமே தலைத்திருக்கிறது. இன்னைக்கு நாங்கள் வந்து பூணூல் அணியருக்கும் நாங்கள் கட்டிக்கிற கச்சார பட்டைக்கும் நாம் அணிந்துக்கிற வேட்டிக்கு மூல காரணமே நூலை கொடுத்த அந்த அம்மன் லட்சுமி தாயார் திருமால் அவர்களுடைய படத்தையாவது அந்த திருக்கோயில வைங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்க கொண்டு போங்க. கண்டிப்பா செய்வீங்களா? சாஸ்திரிகளையும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன். ஏன்னா அது ஒரு யாருமே மறந்துட்டாங்க. நாங்க ரொம்ப ஆழமா போறோம். சாஸ்திரிகள் வேதங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள், தெய்வத்துக்கு அழகுபடுத்தி அவளை சிரிக்க வைத்து மக்களை மகிழ்விக்கிறார்கள், குளிர்விக்கிறார்கள். அது நற்சான்று. ஆனாலும் ரொம்ப ஆழமா போய் பார்க்கிறப்போ நூல் கொடுத்தவர்களை நாம் மறந்து விட்டோம். ஒரு சில இடத்தில் இருக்கிறது, வழிபடுகிறார்கள். நாம் பெருவாரியாக வழிபடக்கூடிய சூழலை இந்த வயதிலிருந்தே நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த வயதில் உங்களுக்கு நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் அதுதான் முக்கியம். அந்த நூல் ஒரு பஞ்சு கொடுக்கலின்னா ஒண்ணுமே இல்லை. சக்கராயுத படையை தரலின்னா அரக்கர்களை நாம் கொல்லவே முடியாது. சிவபெருமான் நந்தி கொடியை கொடுக்கலின்னா எதுவுமே நடக்காது. இன்றைக்கு நந்தி கொடி தான் நமக்கு பாதுகாப்பு. ஒவ்வொருவரும் தங்களுடைய மனதிலே நந்தி கொடியை வழிபடுங்கள். ஏன்னா அவ்வளவு ஒரு புனிதமானது. அதில் ஒரு வரலாறு இருக்கு. நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா நம் நந்தி கொடியோடு ஒரு வாகனம் சென்று கொண்டிருக்கிறது. பிரச்சார வாகனத்திலே அவர் போகிறார். அந்த காரிலே செல்லும் போது அவருடைய கொடியை கொண்டு தாங்கி சென்ற நம் மக்களை அழைத்து, அருமையாக இருக்கிறது இந்த கொடி, யார் என்ன இது வரலாறு என்னன்னு கேட்கிறப்போ அப்பதான் அதை சொல்லிக்கிறாங்க. அப்படி ஆட்சியாளர்களே, அதாவது அவங்க ஆட்சியாளர்கள் வந்து நம்ம புனிதத்தை ஆன்மீகத்தை அவர் உணர்ந்தவர்கள், அவர்கள் அழைத்து பேசிக்கிறாங்க, கேட்டிருக்காங்க. வரலாறு அப்படி இருக்கு. அதனால நீங்க நந்தி கொடியை ஒவ்வொருவரும் வழிபட வேண்டும் மானசீகமாக. அதுக்காகவே நான் கடைசி தினத்திலே ஒவ்வொருவருக்கும் தேவல மகரிஷியுடைய திருவுருவப் படமும் நந்தி கொடியோடு ஒரு அட்டை கொடுக்க போறோம், பாக்கெட் படம். ஒவ்வொருவரும் வழிபடுவதற்காக கடைசி தினம் நாங்கள் குருமார்களோடு இணைந்து குரு கையிலே நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். இது முக்கியமானது. இப்போ நீங்க இப்போ இங்க கத்துக்கிறதெல்லாம் இந்த 3 நாள் ஆச்சு. இன்னைக்கு கூட நீங்க இங்க வந்து பயிற்சி எடுத்தல ஏதாவது ஒரு நல்ல ஒரு மந்திரங்கள் கோரஸாக சொல்ல முடியுமா? இப்போ இந்த தளத்தில் நாங்கள் வந்து சிறப்பாக இந்த மந்திரத்தை நாங்கள் பயிற்சி படிச்சிட்டோம் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து ஜெயகுரு தயானந்தபுரி பார்க்க போகிறார், அனைத்து குருமார்களும் பார்க்க போகிறாங்க. நீங்கள் வீடியோ.
ஹரிஹ ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பதகே பவரோகிணாம் பதகே சர்வவித்யானாம் ஸ்ரீமன் தட்சிணாமூர்த்தயே நமः. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் விக்னேஸ்வராய நமः. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் சிவதனகவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பாசுகமலஹஸ்தம் மூஷிகம் மோதகேன அருணகுசுமாலாம் யாருளம்போதரந்தம் மம ஹృదயநிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஓம் வந்தே மகாகணபதிம் மதனாரிசூரம் வாமூர் சம்ஸ்தபணிதாம் புஜவே ஸ்திதாங்கம் வல்லீச்ச பூர்வச மாசிதமா பிரதான பாணிபதி பிரமுக தேவகணாட்சிதாங்கிரே वन्दे शम्भुं उमापतिं सुरगुरुं वन्दे जगत्कारणं वन्दे पन्नगभूषणं मृगधरं वन्दे पशूनां पतिं वन्दे शूर्यशशाङ्कपद्मनयनं वन्दे मुकुन्दप्रियं वन्दे भक्तनाश्रियं च वरदं वन्दे शिवं शङ्करं वन्दे मातरम् अम्बिका भगवती वाणिरमा सेविता सत्ये शूलासितरा शशिमुखे सौभाग्यसिद्धिप्रदा वामे कपाल भवर्गकृता भागत्रये नान्विता गौरी दिव्यरत्न भूषितमकुटा ईशस्य वामे स्थिता। ॐ वक्रनादाय विद्महे सूत्रहस्ताय धीमहि तन्नो देवलः प्रचोदयात्।
ಏನ ಈಗ ಎರಡು ದಿನ ಹಂಗೆ ಹೇಳಿಕೊಟ್ಟು ಮಂತ್ರನ ನೀವೇ ಚೆನ್ನಿ ತಿಳಿವಂಗೆ ಹೇಳಲ್ಲ, ಎಲ್ಲ ಒಂದೇ ಮಾರಿ ಕೋರಸಾಗಿ ಹೇಳ್ಬೇಕು. ಇದು ಬಂದು ಯೂಟ್ಯೂಬ್ಲೆಲ್ಲ ಬಂತ ನೀವು ಎರಡು ದಿನ ಪಡಕಿರಲ್ಲ, ಆ ಮಂತ್ರನೆಲ್ಲ ಹಂಗೆ ನೀವು ಹೇಳಲ್ಲ, ಮನಪಾಠವಾಗಿ ಒಂದೇ ಮಾರಿ.
ಗಣಪತಿ ಧ್ಯಾನ ಹಂಗೆ ಹೋಯ್ತಾರಲ್ಲ, ನೋಡಿ ಸರಿ ಪರಿಚಯ ಇದುವರೆ ಏನೇನು ಧ್ಯಾನ ಶ್ಲೋಕ ನಾಮಾವಳಿ ಹೇಳಿದ್ರಲ್ಲ, ಅದು ಹಂಗೆ ಕೋರಸಾಗಿ ಓಂಕಾರದಿಂದ ಓಂ ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಹಾಗೆ ಹೇಳಿಟ್ಟು ಬಾಕಿ ಇದುವರೆ ಏನೇನೆಲ್ಲ ನಿಮಗೆ ಹೇಳಿದ್ರು ಅದು ಹಂಗೆ ನೀವು ಪಾರಾಯಣ.
ಮಾಡಿ.
षडाननं कुङ्कुमरक्तवर्णं महामतिं दिव्यमयूरवाहनं वक्रस्य रुण्डं सुरहैरदानं।